வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஓம் சாய்ராம், குருவே சரணம், பாபா சரணம். நம்முடைய எண்ணங்கள் யாவும் நம்முடைய எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த வார்த்தையில் எவ்வளவு ஒரு வல்லமை இருக்குது. வலிமையும் வல்லமையும் நிறைந்த இந்த சொற்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம சுகபோகமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழலாம். யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுதான் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உதவி செய்யலைனாலும் உபத்திரம் செய்யாமல் இரு. உதவியே நீ செய்ய வேண்டாம், ஆனால் அவங்கள எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை உண்டு, உன்னுடைய பணி உண்டு அப்படின்னு வாழ கற்றுக்கோ. இதுவே மிகப்பெரிய தர்மம். அப்படியே நாலு பேர்த்துக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறியா? உன்னுடைய செயல்பாடுகள், உன்னுடைய செய்கைகள் ஆறுதலாக இருக்கணும், அன்பு நிறைந்ததாக இருக்கணும். இந்த வரிகள் அவ்வளோ ஒரு அருமையான வரிகள். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்டவேஸ்வரா, தர்மவேஸ்வரா, சுந்தரேஸ்வரா, சந்திரேஸ்வரா, ஜம்புகேஸ்வரா, சங்கரீஸ்வரா, சர்வேஸ்வரா, பர்வதேஸ்வரா, ஹரஹர.
ஹரஹர ஹரஹர சம்போ காளதீஸ்வரா, சிவ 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 சம்போ காளதீஸ்வரா.